ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஒருத்தவங்க என்கிட்ட வந்து ஒரு கவுன்சிலிங்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து என் சேனல் நிறைய பார்த்ததில்ல போல் இருக்கு, ரீசெண்டாக வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட லைஃப்ல இருக்க பிரச்சனைகள்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், அவங்களுடைய மைண்டை நான் சேஞ்ச் பண்ணணும் இல்லையா, அதனால நான் என்ன சொன்னேன், சரி இதை பற்றியே இவ்வளோ நேரம் பேசுனீங்களே, இப்போ பேசுறதுனால உங்களுக்கு வந்து இந்த பிபி ப்ரெஷரு எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இப்போ மட்டும் அவங்களுக்கு பிபி செக் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹை லெவலில் காட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போது நான் சொன்னேன், சரி இவ்வளோ நேரம் வந்து நெகட்டிவ் ஷேர் பண்ணீங்கல்ல, சரி இப்போ நான் கேட்குறேன், உங்கள் லைஃப்பில் நடந்த பாசிட்டிவான சம்பவங்களை ஏதாவது சொல்லுங்களேன். ஏன்னா அதை நம்ம ஷேர் பண்ணும்போதோ அதை பற்றி நம்ம பேசும்போதோ நம்மளுக்கு சந்தோஷம் நமக்கு தெரியாமே வெளில வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷ உணர்வுக்குள்ளே நம்ம போயிடுவோம். இது வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்போ அந்த மாதிரி நான் கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, என் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒண்ணு இல்லவே இல்லையே, நான் எதை சொல்றதுன்னு கேட்டாங்க. ஹேய், இது நல்ல கதையா இருக்கே, என்ன இப்ப புதுசா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நான் என்ன பண்ணேன், உங்க லைஃப்ல எந்த நல்லதுமே நடந்தது இல்லையான்னு கேட்டேன். இல்ல, எந்த நல்லதுமே எனக்கு நடந்ததே இல்லை, என் லைஃபே பிரச்சனை தான் அப்படின்னாங்க. சரி, அப்ப நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, சரி நீங்க லாஸ்டா எப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஜெயிலுக்கா? ஐயோ ஜெயிலுக்குலாம் நான் போனதே இல்லையே. ஓ, ஜெயிலுக்கு போனது இல்லையா? அப்ப இத்தனை நாள் எங்க தான் இருந்தீங்க? ஏன் வீட்டில தான்ப்பா இருந்திருக்கேன், ஜெயிலுக்கு போற அளவுக்குலாம் நான் ஒன்றும் தப்பு பண்ணலப்பா. அப்ப ஜெயிலுக்கு போனது இல்லைல்ல, அப்ப வீட்டுல இருந்ததே ஒரு பெரிய நல்ல விஷயம் தானே, அதை சொல்ல வேண்டியது தானே, இத்தனை நாள் நான் வீட்டில தான் இருந்தேன் நல்லா இருந்தேன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. நம்பர் டூ, சரி உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் எப்ப டிவோர்ஸ் ஆச்சு அப்படின்னு கேட்டேன். ஏய், எங்களுக்கு டிவோர்ஸ்லாம் ஆகலப்பா, நாங்க நல்லா தான் இருக்கோம், நல்லா தான் பேசிட்டு இருக்கோம், என்ன இப்படிலாம் கேக்குறீங்க? அப்ப டிவோர்ஸ் ஆகல, அப்ப நல்லா தானே இருக்கீங்க, அப்ப இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே, எந்த பாசிட்டிவுமே இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னே அவங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. சரி, மூணாவது கொஸ்டின் கேட்டேன். சரி, நீங்க வந்து ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்திருப்பீங்களே, கடைசியா எப்பப்பா சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப கூட நான் சாப்பிட்டுட்டு தாமா வந்தேன், சாப்பாடுலாம் எனக்கு எந்த குறையும் இல்லம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கேன். ஓ, இப்ப மட்டும் உங்களுக்கு வாயில நல்லா இருக்கேன்னு வருதே, பரவாயில்லையே, அப்ப நீங்க பாசிட்டிவா தான் இருக்கீங்க, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஆமா அப்படின்னாங்க. ஓகே, எத்தனையோ வாட்டி ஃப்ளட் வந்திருக்கு, உங்க வீடு எத்தனை வாட்டி முழுகி வந்து முழுகி இருக்குப்பா, எத்தனை வாட்டி இப்ப நீங்க அதுல இருந்து மீண்டு இருக்கீங்கன்னு கேட்டா, ஏய் எங்க வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி வந்தது இல்லப்பா, பெருமையா சொன்னாங்க. எங்க ஊர்ல ஃப்ளட் வரும் தான், ஆனா என் வீட்டு வாசல்ல ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுப்பா, அப்படி எல்லா எவ்வளவு தண்ணி வந்தாலும் அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்ப உங்க வாயிலே சொல்றீங்க நீங்க செம்ம லக்கின்னு, ஆனா எந்த பாசிட்டிவுமே இல்லைன்னு சொன்னீங்க இப்பதான் அப்படின்னு கேட்டேன். அப்போ இதெல்லாம் நீங்க எப்படி கேட்டீங்கன்னு என்ன நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இதெல்லாம் நான் ஒரு புக்ல படிச்சேன், அதனால இந்த டயலாக்லாம் நான் கேட்டேன், ஓகேவா?
அப்போதான் அவங்களுக்கு ரியலைஸ் ஆச்சு, ஓ அப்ப உண்மையாவே நம்ம நல்லா தான் இருக்கோமா அப்படின்றது. அதாவது நம்ம மைண்ட் எப்பவுமே என்ன பண்ணும்னா, எல்லாரோட வாழ்க்கையிலுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஆனா நம்ம முக்காவாசி கெட்டதை மட்டுமே எடுத்துக்கிறோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை பத்தி தேவையில்லாம யோசிச்சு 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 எனர்ஜியை வேஸ்ட் பண்றோம். அப்ப அது என்ன ஆகுது, ஒரு ரெக்கார்டா உங்க மனசுல போய் பதிஞ்சிருது. அது அப்பப்ப உள்ளே இருக்கிற பதிவு எட்டி எட்டி பாக்குது, உங்களை ப்ரெஷர் ஆக்குது. புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணணும், தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் தரக்கூடாது. யாருக்கு தான் வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, கடவுளே இறங்கி கீழே வந்தாலும் அடிதான் வாங்குறாரு. உண்மையா சொல்றேன், என்னோட குருலாம் செம்ம அடி வாங்கியிருக்கு சின்ன வயசுல, கட்டி வச்சுலாம் அடிச்சிருக்காங்க. உண்மையா தான் சொல்றேன், அவங்களோட வாழ்க்கை வரலாறு அமிர்தானந்தமே என்னுடைய குரு. அப்பதான் எனக்கே தெரியும் எல்லாருக்குமே அது விழும். ஆனா நம்ம எதை எடுத்துக்க போறோம் அப்படின்றது தானே முக்கியம். நல்லவங்க, நல்ல தெளிவா இருக்கிறவங்க, இறை சிந்தனையில இருக்கிறவங்க பாசிட்டிவ் மட்டும் எடுத்துப்பாங்க. ஓகேவா? எந்த நம்பிக்கையும் இல்லை, என் லைஃபே இப்படிதான் அவங்களே அவங்கள டேமேஜ் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அவங்க தேவையில்லாத அந்த நெகட்டிவ் மட்டும் தான் எடுத்துப்பாங்க. நான் என்ன சொல்றேன், எதுக்கு நம்ம நெகட்டிவ் எடுத்துக்கணும்? எடுத்துக்கிட்டு என்ன ஆக போறோம்? ஒண்ணுமே நம்ம லைஃப் வேஸ்ட் தான். நெகட்டிவ் எடுத்து நம்ம ஒண்ணுமே ஆக போறது இல்லை. ஸோ அதனால தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஓகேவா? அப்ப தேவையான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கும் போது நம்ம லைஃப்ல உண்மையாவே ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு, விழிப்புத்தன்மையோட நீங்க இருப்பீங்க. விழிப்புத்தன்மைனா உங்களுக்கே தெரிஞ்சிரும், எதுக்குடா இதுக்கு நான் கோவப்படணும், கரெக்ட் தானே? சில பேர் பாருங்க, குழந்தைய வளர்க்கறதுலேயே ப்ரெஷர் ஆவாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன், என் ஃபேமிலிலையும் பார்த்திருக்கேன், வெளியும் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு பிபி இருக்கும். நான் கேட்பேன், ஏன் உங்களுக்கு இந்த வயசுல பிபி வந்துச்சுன்னா எல்லாம் இதுங்களால தான் வாங்க. யாருன்னு பார்த்தா அந்த ரெண்டு பசங்க. நான் கேட்பேன், பசங்களால உங்களுக்கு பிபி வந்துருச்சா அப்படின்னு. ஆமா, ஏன்னா நானே பார்த்திருக்கேன், கத்து கத்துன்னு கத்துவாங்க. தண்ணி கேட்பாங்க, தண்ணி எடுத்துட்டு வர மாட்டான், அதுக்கு ஒரு கத்து. டேய் இந்த பேக் எடுத்து வைன்னுவாங்க, அவன் எடுத்து வைக்க மாட்டான், அதுக்கு ஒரு கத்து. புரியுதுங்களா? பசங்கன்றவன் அப்படிதான் இருப்பாங்க. என் வீட்லயே அப்படிதான், ரெண்டுமே குழந்தைங்க தான். ஆனா அந்த நான் பிபிலாம் ஆகவே மாட்டேன்ப்பா. ஏன் அதுங்களுக்காக நான் பிபி ஆகணும்? நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன், இதுங்க இப்படி வளர்ற வரைக்கும் வீடு கச்சா மூச்சானதான் கிடக்கும், ஃபைன், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எதுக்காக நம்ம ஒரு விஷயத்துக்காக டென்ஷன் ஆகணும்? டென்ஷன் ஆகி என்ன நடக்க போகுது முதல்ல நம்ம யோசிக்கணும். எதுக்கு டென்ஷன் ஆகணும்? அப்போ டென்ஷன் ஆக வேண்டாம். நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தலாம். அப்போ இந்த கவனத்தை நம்ம எப்படி செலுத்தலாம்? பிராக்டிஸ் மூலமா தான் பண்ண முடியும். ஒன்னு கிராட்டிடியூட் பண்ணணும், சரியா? அப்படி இல்லைன்னா உங்களுடைய மைண்டை பீஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கணும். அது வராது, நீங்களே உருவாக்குங்க. எப்படி உருவாக்கலாம்? பாட்டு கேட்டு உருவாக்கிக்கோங்க. ஒரு பாட்டு கேட்டு அந்த சூழ்நிலையை பாசிட்டிவா மாத்திக்கோங்க. இல்லப்பா நான் ஆஃபீஸ்ல இருக்கேன், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னா கொஞ்ச நேரம் உங்க ப்ராஜெக்ட்ல கவனம் செலுத்தி பாருங்க. ஏன்னா தேவையில்லாத கதையை விட்டுட்டு இல்லப்பா அதுவே பிரச்சனை அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வாக் போயிட்டு வாங்க. புரியுதுங்களா? உங்க சூழ்நிலைய கொஞ்சம் நீங்க மாத்தி பாருங்க.
என்ன பண்ணா உங்க மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும் நீங்க முடிவு பண்ணுங்க. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இந்த மாதிரி பண்ணுவேன். அப்படி இல்லையா என் கடவுள்கிட்ட உட்காந்து பேசுவேன். அப்படி இல்லை என்னோட சக்சஸ் ஸ்டோரிஸே போய் நான் பார்ப்பேன். இல்லையா நான் போட்ட வீடியோஸே போய் பார்ப்பேன். எனக்கே ஷாக் அடிக்கும், நானா பேசியிருக்கேன், இவ்வளோ பேசியிருக்கேன். ஆமா, ஒன் டைம் எப்படிடா நம்ம அமைதியா இருக்கலாம், லைஃப்ல நம்மளுக்கு தேவையான விஷயத்த நம்ம எப்படி சாதிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் போல் இருக்கு. எனக்கு என் கிளைண்ட்டே எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அது போட்டு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். நானும் எனக்கு இந்த வீடியோ எனக்கு வந்து பெரிய வந்து மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு கமெண்ட்ல போட்டு எனக்கு இன்னைக்கு அனுப்பியிருந்தாங்க அவங்களே. நான் உள்ள போய் பார்க்கறேன், எனக்கே ஷாக்கு, நானா பேசியிருக்கேன், ஆனா நான் மறந்துட்டேன். அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்றேனா அப்படின்ற மாதிரி எனக்கே டவுட் வந்துருச்சு. பேசியிருக்கிறது நான் தான், ஆனா அதை நான் ஃபாலோ பண்றேனா அந்த அளவுக்கு நான் அந்த சாப்டரே மறந்துட்டேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, பேசினதே நம்ம கிடையாது, நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான் அதை பேசுறாரு. ஏன்னா சம்டைம்ஸ் நான் பேசின வீடியோ எனக்கு கேட்கும் போது எனக்கே ஷாக்கா இருக்கும், அதை நான் பேசல. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக சக்தி தான் பேசுது. என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் தான்ப்பா பேசுறது, சரியா? அப்போ அப்போ நம்மளுடைய சூழ்நிலைகளை நம்ம வந்து எப்பவுமே மாத்திக்கணும். நம்மளா ஸ்டெப் எடுத்து மாத்தணும். வீடியோஸ் பார்த்து மாத்திக்கோங்க, சக்சஸ் ஸ்டோரிஸை கேட்டு மாத்திக்கோங்க, இல்ல அஃபர்மேஷன்ஸை கேட்டு மாத்துங்க, இல்ல பாட்டு கேட்டு மாத்துங்க, இல்லையா கொஞ்ச நேரம் வாக் பண்ணி இல்ல எங்கேயாவது போயிட்டு வந்தாவது மாத்துங்கப்பா. உங்களுடைய எண்ணத்தை மாத்துறது உங்க கையில தான் இருக்கு. நெகட்டிவா இருக்கா, அது நெகட்டிவ்னு தெரியுதுல்ல, டக்குன்னு அதுல இருந்து வெளில வாங்க. பாசிட்டிவா என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. அதை பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா மாறும். இதுதான் டிப்ஸ். உங்களுடைய எண்ணம் நெகட்டிவ்க்கு போகக்கூடாது அப்படின்னா அந்த சூழ்நிலையை மாத்துற மாதிரியான ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணிடுங்க. நீங்களே யோசிங்க, இல்ல நோட் எடுத்து எழுதுங்க, என்ன என்னெல்லாம் பண்ணா உங்களுக்கு பிடிக்கும். சில பேருக்கு சாப்பிட்டா பிடிக்கும், ஓகே சாப்பிடுங்க, நான்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதிகமா சாப்பிடாதீங்க, புரியுதுங்களா? தேவையில்லாத சாப்பிட்றாதீங்க கொஞ்சம். அதுக்காக வந்து எனக்கு வந்து நான் வந்து இப்படி இருக்க ரிலாக்ஸ்டா இருக்கணும், எனக்கு ஒரு சிகரெட் பிடிச்சாதான் ரிலாக்ஸ்டா இருக்கணும், அது தப்பு. தண்ணி அடிச்சாதான் அது தப்பு. நான் என்ன சொல்றேன்னா உங்க உடம்பையும் பாதிக்க கூடாது, மத்தவங்களையும் பாதிக்காத அளவுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க பண்ணும்போது உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஆகுதா? ஒன்ஸ் அது ரிலாக்ஸ்டா ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த நீங்க பிரசன்டென்ஸ்ல வாழும்போது லைஃபே பீஸ்ஃபுல்லா இருக்கும். புரிஞ்சிருச்சா? இதான் இன்னையோட டிப்ஸ். உங்க சூழ்நிலையை நீங்க எப்படிலாம் மாத்திப்பீங்க பாசிட்டிவா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல போடுங்க. எனக்கு ஒரு டிப்ஸா இருக்கும். ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.